வணக்கம் அன்பு நேயர்களே. காலையில களை கட்டியதுன்னு அண்ணனை பார்த்துட்டு பார்த்துட்டு ரெண்டு இடத்துலயும் நான் வந்தேன், மக்களை சந்திச்சேன், அண்ணனை பார்த்தேன். கரூர்ல ரெண்டரை மணி ஆயிடுச்சு. அங்க முடிச்சு அங்க வந்து வந்துகிட்டே தான் இருந்தாரு. கண்டிப்பா அந்த இடத்த வந்து நெருங்குறப்ப ஆறு மணிக்கு எந்திரிச்சு எல்லாத்துக்கும் கை காட்டினாரு. ஆனா ஏழே காலுக்கு அவர் முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கரூர் கண் கலங்கிருச்சே, எல்லாம் மயக்கமாயிதான் ஆம்புலன்ஸ்ல ஏத்துனாங்க. அண்ணன் நின்னுகிட்டு இருந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல நான் நின்னுட்டு இருந்தேன். அஹ் வந்து இந்த பக்கம் வந்து ஒரு பள்ளம் இருந்துச்சு. அந்த இடத்த இன்னைக்கு அடைச்சு போட்டு அதை வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இருபத்தி முப்பத்தொன்பது பேரு வந்து இறந்துட்டாங்கன்னு கேட்டு ரொம்ப மனசு எனக்கு நைட்டு ஒரு மணில இருந்தே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்ம புகழ்ந்து புகழ்ந்து வீடியோ போட்டோமே, இந்த மக்கள் இப்படி வந்து குழந்தை குட்டியோட, குழந்தைங்க எட்டு பேருன்றாங்க, பதினாறு பேரு பொம்பளைங்கன்றாங்க. ஸ்பாட்ல எல்லாம் மயக்கமானது, தண்ணி எடுத்து போட்டது, அண்ணன் தாத்தா காட்டினது, தண்ணி எடுத்து போட்டது, ஒரு குழந்தை மிஸ் ஆனது கூட அவ்வளவு குரல்லையும் சொல்லிக்கிட்டு தானே இருந்தாரு. ஆனா இப்படி ஒரு கரூரே கண் கலங்குறத பார்த்தா ரொம்ப வேதனையா இருக்கு. இப்ப டிவியே பார்க்க முடியல. ஆனா கண்டிப்பா போலீஸுக்கு நன்றி தெரிவிச்சாரு அண்ணன் விஜய் அண்ணா. ஆனா இன்னும் போலீஸ நிறைய போட்டிருந்து அந்த இடத்துல பள்ளமான இடத்துல எல்லாம் ஆளுங்களை நிப்பாட்டி இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவ்வளவு உயிர் சேதமாயிருக்காது. வேணா வேணான்னு சொன்னாரே, பெண்கள் வராதீங்க, டிவியில பாருங்க, குழந்தை வச்சிருக்கவங்க வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, எத்தனையோ டிவிக்கு வந்து கட்டளை இட்டுதான் சொல்லுச்சு. ஆனா அவரை பாக்குற ஆசையில வந்து இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேரை நம்ம விட்டுட்டோம்னு நினைக்கிறப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னால தாங்க முடியல. காலையில இருந்து ஒரு ஆறு ஏழு பேர், ஏக்கா நீ எதுவும் பேச மாட்டியாக்கா? அது இல்லடா, நான் பேசவே முடியாதுடா, நான் பேசுனா கதறிதான் பேசி ஆகணும். மயக்கமாயிதான் ஆம்புலன்ஸ் ஏறாங்க. எதுக்குதான் அத்தனை ஆம்புலன்ஸ் அங்க ஐம்பது அறுபது ஆம்புலன்ஸுக்கு மேல பிரைவேட் ஆம்புலன்ஸ் வந்து கதறிக்கிட்டே இருந்தது. எதுக்குதான் இவ்வளவு ஆம்புலன்ஸ் வருதுன்னு எனக்கே ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏன்னா நாமக்கல்ல இருபது பேருக்கு மேல மயக்கமானது உண்மைதான். ஆனா தண்ணி கொடுத்தா சரியா போயிடுச்சு. அங்க ஒரு தம்பி வந்து பத்தாயிரம் பாட்டில முந்தானத்தே ரெடி பண்ணாரு. இங்கேயும் தண்ணி பாட்டில கொடுத்தாங்க. ஆனா அவ்வளவு கூட்டத்துக்கு எப்படி யாருங்க அதை ஆதரவு கொடுக்க முடியும்? குழந்தையோட வந்தவங்க தான் குழந்தைக்கு பிஸ்கட் வேணும், அது வேணும், இது வேணும்னு எடுத்து வைக்கணுமா இல்லையா? அதையும் பண்ணாம விட்டாங்க. என்னால எப்படி பேசுறதுக்கே தெரியல. இத்தனை பேரை எடுத்தாங்க. அண்ணன் வேற, நான் இதயம் நொறுங்கி போயிட்டேன், என்னால சொல்ல முடியாத துயரத்துல இருக்கேன்னு. விஜய் அண்ணா வேற காலையில வந்து கொடுத்திருந்தாரு. கண்டிப்பா வந்து இப்ப ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அவரு கண்டிப்பா வந்து பார்க்க வருவாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் வந்து அஹ் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஆறுதல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா என்னால அந்த இழப்பை வந்து தாங்கவே முடியல. இன்னும் கூடுதல் போலீஸ் போட்டிருக்கணும். அந்த பள்ளத்துக்கிட்ட இந்த பள்ளத்தையாவது நிரப்புறதுக்கு பண்ணிருக்கணும். அண்ணன் ஒரு கேட்ட இடம் வேற, வேலுச்சாமிபுரத்துல சின்ன அது வந்து மக்கள் எந்நேரமும் பிஸியா இருக்கிற இடம் தான். அந்த இடத்த வந்து அலர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பத்தாயிரம் பேர் நம்ம கொடுத்திருந்தா கூட மக்கள் கூடுறப்ப என்னங்க பண்ண முடியும்? மக்கள் இத்தனை பேர் வருவாங்கன்னு ஒரு ஒரு அணுக ஒரு அனுகூலம் சொல்ல முடியாது இல்லையா? இன்னைக்கு வந்து எட்டு குழந்தைங்க, பதினாறு லேடிஸ். இந்த லேடிஸ் வராமையே இருந்திருக்கலாம். ஆனா நாமக்கல்லையும் பெண்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு இந்த வட்டம். இங்கேயும் வந்து கட்டுக்கடங்காத குழந்தைங்களை வச்சுக்கிட்டே வந்து நான் ஒரு அஞ்சு மணியை போல நான் அங்க அங்க இருந்து அங்க இருந்து போறதுக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு மூணு பேர் உடம்பு சரியில்லைன்னு மயக்கம் வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அது ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஆனா அந்த ஒரே இடத்துல டைம் வேற ஆறு மணி ஆயிடுச்சு. ஏன்னா அவர் போற இடமெல்லாம் வந்து இன்ச்சு பை இன்ச்சு தான் வராரு. அவர் வேணும்னு ஒண்ணும் வரல. மக்கள் முன்னாடி போறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அதுதான் நடந்தது. ஆனா இன்னைக்கு இந்த கரூர் வந்து நேத்து களை கட்டியதுன்னு நான் போட்டேன். இன்னைக்கு கண் கலங்கியது, துக்கமா இருக்கு, துயரமா இருக்கு. மக்கள் அளவுற அந்த மரண ஓல சத்தங்களை கேட்கறப்ப மனசு வந்து வெடிக்குது. அண்ணன் அதுக்கு மேல நொறுங்கி போயிருக்காங்க. அதை விட tvkvijay thondargal ஒவ்வொருத்தரும் எனக்கு கால் பண்ணி அழுகு அழுகுறத பார்த்தா தாங்க முடியல. டேய், இயற்கையா தெரியாம நடந்து என்னடா பண்ண முடியும்? இனியாவது நம்ம கண்டிப்பா வந்து ஒரு இடத்த பிக்ஸ் பண்ணி அந்த இடத்துக்கு கொடுத்தா பாக்கணும். இல்லைன்னா நம்ம என்னன்னு அடுத்த கதை பண்ணணும். இப்ப அண்ணனுக்கு யாருடா ஆறுதல் சொல்லுவா? அவரும் தனியா தானடா இருக்காரு நம்மள மாதிரி அப்படின்னு ஒரு பையன்கிட்ட சொன்னேன். ஒருத்தர் சொல்றாரு, எங்க அக்கா இறந்துட்டாங்க, என்ன அது எதனால எதனால இனிமேலாவது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு அக்கா பொண்ணு கையில அணைச்சுக்கிட்டு ஒருத்தர் பேசுறாரு. அத பார்க்கவே முடியலங்க. அவ்வளோ போலீஸ் போட்டிருக்குனுங்க, போலீஸ் பற்றாக்குறை. அது போற இடம், அந்த இடமே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இடிஞ்சு போன அந்த ஜாக்கடையெல்லாம் இப்ப காட்டுறாங்க. அந்த பக்கம் என்ன நடந்ததுன்னு நம்மளால இந்த பக்கம் இருந்ததால தெரியல. ஆனா வந்து மரத்துல இருந்து உளுந்தது வந்து எல்லாம் கீழே உளுந்த மாதிரி தான் இருந்துச்சு. அங்க ஸ்பாட்ல யாருமே இறக்கவே இல்லைங்க. எல்லாருமே மயக்கம் போட்டு உளுந்தது. ஒருத்தர் மேல ஒருத்தர் கரண்ட வந்து நிப்பாட்டிட்டாங்க. கரண்ட நிப்பாட்டிட்டாங்க. என்ன இடி இடிச்சுச்சா, மழை பெஞ்சிச்சா, என்னங்க நடந்தது? ஏங்க கரண்ட வந்து நிப்பாட்டிட்டீங்க? அவங்க கொண்டு வந்ததுலதான் அந்த இதுலதான் அவங்க அந்த பாட்டு கூட அண்ணன் பாட்டு கூட ஓடிக்கிட்டு இருந்தது ஒழிய கரண்ட் வந்து மெயின் காரணம். கரண்ட் வந்து போயிடுச்சுங்க. கரண்ட நிப்பாட்டிட்டாங்க. அவர் பேசுனது எல்லாமே வந்து பெரிய வார்த்தைகள் அவ்வளவு. நான் நான் அந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு வந்தவர் அப்படி கண் கலங்கி இதயம் நொறுங்கி எனக்கு பேசவே முடியலன்னு ஒருத்தர் உக்காந்து இலாங்கரையில அழுதுட்டு இருக்காரு. அவருக்கு யாரு ஆறுதல் சொல்றது? இருபத்தி முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்க, இன்னும் ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்களா? அதுல ரெண்டு பேருக்கு தான் கொஞ்சம் இஷ்யூன்னு சொல்லிட்டு அந்த சுகந்தி நடராஜன் சொல்லியிருக்காங்க ஆஸ்பத்திரி அதிகாரி. மீதி எல்லாம் சேஃபா, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. பட் இது இழந்த உயிர், இந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வராதன்னு சொல்லிதானே சொன்னோம், மீதி வந்து இப்படி போயிட்டீங்களே. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த இழப்புக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்? அந்த கடவுள் தான் நமக்கு வந்து கருணை காட்டணும். இப்படி பண்ணிடுச்சே, ஒரு மனிதன் மக்களை சந்திக்க வந்தது ஒரு குத்தமா, இப்படி அதுக்கு நடக்கணும். நேத்து வந்து பிரம்மோற்சவம், அத வந்து எவ்வளவு டைட்டில் அழகா போட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த பிரம்மோற்சவத்துல இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேரை நம்ம வந்து அந்த குடும்பத்து சார்பாக நானும் கூட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நாங்களும் உங்களை மாதிரி சாதாரணமானவங்க தான். ஆனா இன்று இன்னைக்கு உதாரணமா இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேருக்கு ஆறுதல டிவிகே சார்பாகவும், டிவிகே அண்ணன் எங்க அண்ணன் விஜய் சார்பாகவும், Suganthi Akka சார்பாகவும் உங்களுக்கு நாங்க உங்க பொற் பாதைகளை தொட்டு நாங்க உங்க ஆத்மா சாந்தி அடைய நாங்க வேண்டிக்கிறோம். கண்டிப்பா இனிமே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இந்த உலகத்துல எங்கேயுமே நடக்கவே கூடாதுங்க. அப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாதுங்க. என்னால பேச முடியாம நான் இவ்வளவு நேரம் போடாம இருந்தேன். ஆனா தொல்லை என்னைய வந்து எல்லாரும் அப்புறம் சுயநலவாதின்னு சொல்லிடக்கூடாது, நம்மளும் பொதுநலவாதின்னு தெரியணுமே. மக்களுக்கு மன்றாடி கேட்டுக்கிறேன், இனிமே நீங்க வரவே வராதீங்க. பெண்களும் இதுல எங்கேயுமே நீங்க வராதீங்க. எங்க இருந்தாலும் நீங்க வீட்டுல இருந்தே பாருங்க. பையனுங்க அப்படி இருந்து பையனுங்க கூட பதிமூணு பேர் இறந்துருக்கானுங்க. எல்லாமே கரூர், சேலம், அது சுத்துப்பட்டாரு எல்லாத்துலயும் இருக்கிறவங்க தான். கண்டிப்பா ஆழ்ந்த இரங்கலை சொல்லுது. இன்னைக்கு கரூர் இப்படி துயரமான ஒரு நகரமா, இருபத்தேழு செப்டம்பர் இருபத்தேழு வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாளா, ஒரு மக்களை பார்க்க வந்ததுக்காயா இத்தனை பேர் உயிர் போகணும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா இனிமே இந்த மாதிரி ஒரு கொடுமை எல்லாம் நடக்கவே கூடாது. கண்டிப்பா அண்ணனுக்கு ஆறு ஆறுதல் சொல்ல யாரு நம்ம தான் இருக்கிறோம். டிவி கேட்டால் தொடர்களே நீங்க கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அவங்க ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கங்க. எல்லாருமே ஆம்புலன்ஸ்ல ஏத்துறப்ப கூட அந்த ஆளே இல்ல ஆம்புலன்ஸ்ல. அந்த ஆம்புலன்ஸ் சும்மா வந்ததாலதான் அந்த பையனுங்க வந்து சத்தம் போட்டாங்க. ஆளே இல்லை, எதுக்கு அந்த இடத்துல வந்து வந்ததாலதான் ரெண்டு பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் மக்கள் கீழே மேல உளுந்து மேல மேல ஏறி விழுந்தாங்க. அதுதான் நடந்தது. இந்த ஆளு போன் பண்ண பிறகு வந்தா பரவாயில்ல, அத்தனை ஆம்புலன்ஸ் எதுக்குடா டே, எதுக்குடா அத்தனை ஆம்புலன்ஸ் அப்படின்னு இப்ப கூட்டத்துக்குள்ள இருக்கிறவங்களே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மயக்கம் வந்தா நம்ம தூக்கிட்டு போய் இப்ப தண்ணி கொடுக்க போறோம், ஏதோ பண்ண போறோம். பட் அவ்வளவு ஆம்புலன்ஸ் வேற வந்து அது வேற டிஸ்டர்பன்ஸ் ஆகி அதனால மக்கள் மேல ஒருத்தர் மேல விழுந்து இன்னைக்கு யாரு யாரை ஏற்றி விடுறப்ப மயக்கம் போட்டு தான் இருந்தாங்களே ஒழிய யாரும் வந்து இறந்துலாம் வந்து இப்ப ஆம்புலன்ஸுக்குள்ள எல்லாம் போகவே இல்லை, மயக்க நிலையில தான் போனாங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே தமிழக மக்களே, இதெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. எந்த தவறும் நம்ம எதுவும் நடக்கணும் பண்ணல, எல்லாமே இயற்கையால செயற்கையால இந்த மாதிரி ஆயிடுச்சு. கடவுளே, எல்லாம் அந்த சிவன் தான் அதை வந்து மக்களை காப்பாத்தணும் கண்டிப்பா. நன்றி, வணக்கம். ஆழ்ந்த இரங்கலை அந்த குடும்பத்துக்கு தமிழகம் சார்பாக, உலக மக்கள் சார்பாக, உலக மக்கள் விரும்பிகள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆழ்ந்த இரங்கல், ஆழ்ந்த இரங்கல். கரூரில் துயர சம்பவத்தை கேட்டு நடிகரும் எக்ஸ் எம்பியுமான makkal nayagan ramarajan அண்ணன் கண்ணீர் மல்க ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தம்பி விஜய் அவர்கள் பரப்புரையாற்றிய இடத்தில் கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசலில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பச்சிளம் குழந்தைகள் உள்பட பெண்கள் உள்பட முப்பத்தி ஒன்பது பேர் மரண செய்தி கேட்டு பேரதிர்ச்சியும் வேதனையும் உற்றேன். விலைமதிப்பற்ற கொத்து கொத்தாய் போன உயிர்களை நினைத்து மனம் மிகவும் வேதனை அடைந்தேன். நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கும் இன்றைய கண்ணீரான செய்தி, இந்த மரணத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அதுபோக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அத்தனை உயிர்களும் குணமுடன் நலம் பெற்று திரும்ப வர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க மக்கள் தெளிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிகழ்வு இனிமே நடக்கவே கூடாது அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாரு நடிகரும் எக்ஸ் எம்பி makkal nayagan எம் ramarajan அண்ணன். அண்ணன் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு சுற்றுப்பயணம் பண்ணவரு, அவருக்கு தெரியும் அந்த இடம் ரொம்ப டேஞ்சரான இடமா. ஏன்னா அந்த இடத்துல அவர் பரப்புரை ஆட்டி இருக்கிறாரு. எம்பியா இருந்தப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போனப்ப பண்ணிருக்கிறாரு. அதை இப்ப சொன்னாங்க. அவ்வளவு டேஞ்சரான இடத்த கொடுத்ததுதான். அது போக கரண்ட் கட்டுங்க, கரண்ட் கட்டு, கரண்ட் இருந்தா கூட கீழே எது கிடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், வெளிச்சம் இல்ல.
ஆனா அண்ணனும் வந்து எவ்வளவோ வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்து போட்டாரு. அவருக்கே தெரியுது எல்லாம் மயக்கமா வராங்க, நம்ம கிளம்புவோன்ட்டு பத்து நிமிஷம் கூட பேசல. ஒரு கை பாத்துக்கலாம் நாங்க. இன்னைக்கு இப்படி ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. நம்ம இப்படி ஒரு சம்பவம் இனிமே நடக்கவே கூடாதுங்க. இப்போதைக்கு தள்ளி வச்சுட்டேன்னு சொல்லிட்டாரு. தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. பட்டு அண்ணன் வந்து இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா எத்தனை கோடி கொடுத்தாலும் மனித உயிர்களுக்கு விளைவு விளை விளைவு விலையே கிடையாது. அப்படி அந்த உயிர்களை இழந்து இந்த மாதிரி ஒரு கோர சம்பவம் நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. இது வரைக்குமே மக்கள் வந்து எதுவும் நாங்க எங்க மேல தப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது போலீஸ் பாதுகாப்பு குறைவு அப்படின்னு இருக்காங்க. குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வராதுன்னு எல்லா கொட்டேஷனும் ஒவ்வொருத்துக்கும் சொல்லிட்டு தானே இருந்தாரு. பிரம்மோற்சவம் நேத்து சொன்னோம். ஆனா இப்படி ஒரு கோர சம்பவம் இனிமே நடக்கவே கூடாதுங்க. ஐயோ, கொத்து உயிரும் கொலையுருமா கொத்து கொத்தா அந்த மனித உயிர்கள் பாக்குறப்ப நெஞ்சு அடைக்குதுங்க, அடைக்குதுங்க. பரவாயில்ல, அண்ணன் வந்து ரொம்ப விஜய் அண்ணா மேல ரொம்ப மதிப்பு உள்ளவரு. கண்டிப்பா இந்த வீடியோவை tvkvijay thondargal பாத்தீங்கன்னா அண்ணனை எல்லாம் போய் சந்திச்சு நம்ம கட்சிக்கு ஆதரவு சொல்லி கூப்பிடுங்கப்பா. அவ்வளவு நல்ல மனிதர் அவரு. இதுவரையுமே எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாத ஒரு தலைவன் அப்பா அவரு. இந்த ஏடிஎம்கே தான் அவரை வந்து இன்னும் புரிஞ்சுக்கல, கூப்பிடல. பட் நீங்களாவது எம்ஜிஆர் வரியா வரணும்னு சொல்றீங்களே, அவரை போய் அண்ணே நீங்க வாங்கண்ணே, எங்களுக்கு இந்த இது இத பாருங்கண்ணே அதை பாருங்கண்ணேன்னு அண்ணன் விஜய் அண்ணன் போய் ramarajan அண்ணன் கண்டிப்பா கூப்பிடணும். பெரிய பெரிய தலைவர்கள் வேணும் நம்ம ஜெயிக்கணும்னா, அனுபவம் வாய்ந்தவர்கள் வேணும். அதனால கண்டிப்பா முதல் அறிக்கையை அண்ணன் தான், ramarajan அண்ணன் தான் கொடுத்திருக்கிறாரு. அதை என் சேனல்ல நான் இது ரெண்டையும் சேர்த்து போடுறேன். கண்டிப்பா அண்ணனை பார்த்து நம்ம tvkvijay தமிழக வெற்றி கழகத்துக்கு அவங்க பெரியவங்க, நம்ம சின்னவங்க, அதாவது வயது ரீதியா அனுபவ ரீதியா கண்டிப்பா விஜய் அண்ணா பார்த்து ramarajan அண்ணன் எல்லாம் கூப்பிட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சு நம்ம இருபத்தி ஆறுல நம்ம யாரு அப்படின்றத நம்ம தெரியப்படுத்தணும். இழந்த உயிருக்கு கண்டிப்பா அந்த ஆணையை ஏதோ வச்சிருக்காங்களாம், பார்க்கலாம். கண்டிப்பா எங்க அண்ணன் அழுகக்கூடாது, எங்க தொண்டர்கள் அழுகக்கூடாது, என் குழந்தைங்க ரசிகர்கள் அழுகக்கூடாது. உங்களுக்காக தான் போடுறேன் இந்த வீடியோவை. அக்கா Suganthi Akka, ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நம்ம நம்ம கையில எதுவுமே இல்லை. எல்லாமே அந்த கரண்ட் கட்டு, இடம் சரியில்லை, அந்த டிச்சி குழி அதெல்லாம் சேர்ந்துதான் நடந்திருக்கும். நம்ம மயக்கம் போட்டு விழுந்தாதான் நம்ம எல்லாத்தையும் இதுல ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டுருக்கோம்.
அது இந்த அளவுக்கு போய் விட்டுருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. கண்டிப்பா நல்ல ஒரு செய்தி. அந்த அனைத்து முப்பத்தி ஒன்பது இப்ப நாற்பது உயிர் நாற்பது பேர் சொல்லியிருக்காங்க. அந்த நாற்பது பேருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இருபது லட்ச ரூபாய் செக்கு கொடுக்கப்படும். அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் படுத்தப்படும். அவங்கள அவங்க பொறுப்பாதங்களை தொட்டு நாங்க காலை தொட்டு ஏதாவது நடந்துதான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய சுகந்தி வேண்டிக்கிறேன். கண்டிப்பா எல்லாத்தையும் கடவுள் மேல ஒருத்தன் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறான் என்ன நடக்குதுன்னு. கண்டிப்பா நிச்சயம் இந்த காலத்திற்கு ஒரு விடிவு வரும். மக்களே கண்டிப்பா தெளிவுடன் யோசிச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.